எலியா பரலோகத்திற்கு அழைத்துச் செல்லப்படுகிறார். எலிசா தனது தீர்க்க தரிசன பாதையில் அடியெடுத்து வைக்கிறார். எலியா பல்வேறு நகரங்களுக்கு கில்கால், பெத்தேல், எரிகோ மற்றும் ஜோர்டான் பயணிக்கும்போது எலிசா அவரை விட்டு வெளியேற மறுத்து தனது ஆழ்ந்த விசுவாசத்தை காட்டுகிறார். எலியா தனது மேலங்கியுடன் யோர்தான் நதியை பிரிக்கிறார். அவர்கள் வறண்ட தரையில் கடந்து செல்கிறார்கள். எலியா எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன் எலிசாவிடம் உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறார். எலிசா தைரியமாக தனது ஆவியின் இரட்டிப்பு பங்கை கேட்கிறார். எலிசா தான் அழைத்துச் செல்லப்படுவதைக் கண்டால் இது நடக்கும் என்று எலியா கூறுகிறார். பின்னர் குதிரைகள் கொண்ட ஒரு அக்கினி ரதம் தோன்றுகிறது. எலியா ஒரு சூறாவளியில் பரலோகத்திற்கு அழைத்துச் செல்லப்படுகிறார். எலிசா அதை பார்த்து எலியாவின் மேலங்கியை எடுக்கிறார். அவர் அதைக் கொண்டு யோர்தான் நதியை அடிக்கிறார். அது எலியாவுக்குச் செய்தது போலவே பிரிகிறது. எலியாவின் ஆவி எலிசாவின் மேல் தங்கியுள்ளது என்று கவனித்த மற்ற தீர்க்கதரிசிகள் அதை அறிவிக்கிறார்கள். தேவனின் அழைப்பு ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு தொடர்கிறது என்பதை இந்த சம்பவம் நமக்கு நினைவூட்டுகிறது. நீங்கள் எலிசாவைப் போல உண்மையுள்ளவர்களாக இருந்தால் இன்னும் பெரிய காரியங்களைச் செய்ய தேவன் உங்களை சக்தியுடனும் நோக்கத்துடனும் தயார்படுத்துவார். அவரிடம் அதிகமாக கேட்டு அவர் உங்களுக்காக வைத்திருக்கும் பணியில் இறங்க பயப்பட வேண்டாம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.